Welcome to Sodhanai official channel. நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சேனலில் சோதனை வீடியோவில் இது நாலாவது எபிசோடு.
எபிசோடு ஒன்று ரெண்டு மூணு வீடியோ பார்க்காதீங்க, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷன் ஆல் கொடுங்க. அப்போ தான் இன்னும் நிறைய அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் வரும், அதையும் கண்டினியூவாக பார்க்கலாம்.
நம்ம இந்த வீடியோவில் தக்காளி சோதனை பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். தக்காளி சோதனையில் முதல் ஸ்டெப் நம்ம சுதாகர் பண்ணுவார். பண்ணுங்க சுதாகர்.
முதல்ல பவுல் எடுத்து அதுக்குள்ளே தக்காளியை வச்சு சுத்தமான தண்ணியை ஊற்றி முப்பது நாள் கழித்து அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. முதல்ல பவுலை எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணி தக்காளியை உள்ளே வச்சிடலாம். சுத்தமான தண்ணியை ஊற்றி முப்பது நாள் கழித்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ மூடிடலாம்.
ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை வெற்றிகரமாக முடிச்சாச்சு. நம்ம ரெண்டாவது ஸ்டெப் பண்ண போகிறது நம்ம ராபின் பண்ணுவார். எப்படி பண்ணுவாருன்னு பார்ப்போம்.
நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பவுலுக்குள்ளே சும்மா ஒரு தக்காளியை உள்ளே வச்சு அதை அடைச்சி வச்சு முப்பது நாள் கழிச்சு அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம முதல்ல பவுலை ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு தக்காளி தூக்கி உள்ளே வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூடிடலாம். முப்பது நாள் கழித்து எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம்.
வெற்றிகரமாக ஒன்றாம் ஸ்டெப்பையும் ரெண்டாவது ஸ்டெப்பையும் முடிச்சாச்சு. இந்த ஒரு தக்காளி பெண்டிங்கில் இருக்குது. மூணாவது ஸ்டெப்பை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. மூணாவது ஸ்டெப்புக்கு வந்தாச்சு. இந்த தக்காளியை தான் இந்த மண்ணுக்குள்ளே வைக்க போகிறோம். வாங்க தோண்டும். ம் காணோம் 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 காணோம். இந்த தக்காளி இப்போ பார்சல் போட்டுரும், மண்ணுக்குள்ளே வச்சிருவோம். அண்ணா ஏதாவது காக்கா ஏதாவது சாப்பிட்றோம். வெற்றிகரமாக தக்காளி பொதிச்சு வச்சாச்சு. மூணு ஸ்டெப்பையும் வெற்றிகரமாக முடிச்சாச்சு. இந்த வீடியோ இந்த வீடியோவில் எந்த ஸ்டெப் உங்களுக்கு நல்லா பிடிச்சிருந்துன்ட்டு கமெண்டில் போடுங்க. தொடர்ந்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சோதனை அஃபிஷியல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல் பட்டன் ஆலில் போட்டுருங்க. தொடர்ந்து வீடியோ வந்துட்டு இருக்கோம். நன்றி.